அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான நிர்மல் கம்பெனிக்கான ஒரு சூப்பரான ஒரு ஃபோர் டிஜிட் பேட்டர்ன் பார்க்க போகிறோம், சரிங்களா? அதனால் நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கணிப்புகள் வந்து கரெக்டாக கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எப்படி ப்ரூவ் பண்ணுறேன்னு சொல்கிறேன் பாருங்கள். போன மாதம் ஆகஸ்ட் மாதம், சரிங்களா? ஆகஸ்ட் மாதத்தில் சரியாக அந்த பதினாறாம் தேதி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து ஒரு அன்சோல்டு ஆனிச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அன்சோல்டு வந்து சைபர் ஒன்பது முப்பத்தஞ்சு இந்த நம்பர் வந்து அன்சோல்டு ஆனிச்சு, சரிங்களா? அன்னைக்கு நான் வந்து என்ன நம்பர் போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைபர் ஒன்பது முப்பத்தஞ்சு அப்படிங்கிற நம்பர் வந்து அன்சோல்டு ஆனால் நாற்பது முப்பத்தஞ்சு அப்படிங்கிற நம்பராக வரணும். அப்படி இல்லைனா ஜீரோ நைன் ஃபைவ் த்ரீ அப்படிங்கிற நம்பராக வீடியோ வரும்னு சொல்லிட்டு வின்னிங் கண்டிப்பாக ஒரு மாதத்தில் இந்த அன்சோல்டு நம்பரை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும்னு சொன்னேன். அதில் த்ரீ டிஜிட்டில் வந்து ஜீரோ முப்பத்தஞ்சு அப்படிங்கிற நம்பரையுமே பாக்ஸில் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம். இந்த மாதம் தொண்ணூறு தொண்ணூற்றி மூணு சாரி ஃப்ரெண்ட்ஸ் தொண்ணூறு ஐம்பத்தி மூணு, சரிங்களா? தொண்ணூறு ஐம்பத்தி மூணு அப்படின்னு ஒரு இந்த அன்சோல்டான சைபர் ஒம்பது முப்பத்தஞ்சு இந்த மாதம் தொண்ணூறு ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற மாதிரி ரிசல்ட் வந்து ஃபோர் டிஜிட்டில் கொடுத்துருப்பாங்க. இதுதான் அன்சோல்டு நம்பர், சரிங்களா? ஒரு லாட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரைஸு வந்து அனௌன்ஸ் பண்ணும்பொழுது அந்த டிக்கெட் வந்து இப்போ அச்சிடப்படலை அப்படின்னு சொன்னால் அந்த டிக்கெட்டுக்கு பதிலாக அடுத்த வந்து ப்ரைஸ் அனௌன்ஸ் பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அன்னைக்கு வந்து நம்ம போட்ட வீடியோவில் வந்து ஜீரோ நைன் த்ரீ ஃபைவ் வந்து அன்றைக்கி அன்சோல்டு ஆனிச்சு. அன்சோல்டு ஆன அன்னைக்கு நம்ம வீடியோ போடுற அன்னைக்கு அந்த நம்பரை ஃபாலோ பண்ணுங்கள், ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள், இந்த ஒரே நம்பரை ஃபாலோ பண்ணுங்கன்னு கொடுத்தோம். ஆனால் அதே number nine zero five three அப்படிங்கிற மாதிரி இந்த மாதம் ஒரு ஃபோர் டிஜிட் வந்திருக்கும். அன்சோல்டு ஆனிச்சுனாவே நமக்கு ஒரு ஃபோர் டிஜிட் வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்குது. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கேஎல் லாட்ரியில் வீடியோ வந்து மூணு மணிக்கு சரியாக வந்து ஒளிபரப்பு பண்ணுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு சேனல் வந்து கேரளா லாட்ரிக்காகவே தனியாக வந்து அந்த டைமுக்கு ஒதுக்குறாங்க, சரிங்களா? அதனால் அந்த நேரத்தில் மூணு மணிக்கு நீங்கள் பார்க்கும்போது கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா மூணு மூணுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரையல் நம்பர் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? ட்ரையல் நம்பர் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ட்ரையல் நம்பர் அனௌன்ஸ் பண்ணதுக்கு பிறகு விளம்பர இடைவேளை இருக்கும். அதற்கு பிறகு தான் ஒன்பது எட்டு அப்படிங்கிற டைமில் தான் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ்க்கான ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த டைமில் ஆகக்கூடிய மொதல் ப்ரைஸுக்கு அன்சோல்டு ஆனிச்சுன்னா அந்த நம்பரை நோட் பண்ணி வைங்க. இதுதான் இந்த மாதம் வந்து கடைசி நாளில் நான் சொல்லக்கூடிய விஷயம். இன்றைக்கி தேதி இருபத்தி ஏழு. ஏன் இந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு வாரத்தில் கண்டிப்பாக தெரியும், சரிங்களா? அன்சோல்டு ஆனால் அந்த நம்பரை நீங்கள் பதிவு பண்ணி எழுதி வச்சுக்கோங்க, அல்லது ஒரு இடத்துல சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நம்பரை பாக்ஸில் ட்ரை பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக ஒரே மாதத்தில் அந்த ஒரே நம்பரை துரத்துனீங்கன்னா கூட நல்ல ஒரு ஃபோர் டிஜிட் வந்து வின்னிங் கிடைக்குங்கிறதுக்கு இது ஒரு ப்ரூஃப் அப்படிங்கிறத சொல்கிறேன். இது போன மாதம் நடந்த விஷயம். இதை யாரும் வந்து தவறாக நினைக்க வேண்டாம். நிறைய நண்பர்களுக்கு இது போன்ற விஷயங்கள் தெரியாமல் இருக்குது, தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த நம்பர், இந்த ரெண்டு ஏழு ஒன்பது இந்த மாதத்திற்கான சிறந்த எண்களில் முதல் பேட்டர்ன் வந்து இதுதான் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். நேற்று நம்ம வீடியோ போடல, ஆனால் அதுக்கு முன்னாடி நாள் வீடியோ போடும்போது என்ன சொன்னோன்னா, இந்த ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிறது மிக சிறந்த நம்பர். இந்த நம்பரில் வின்னிங் கம்மியாக வந்திருக்கு. இந்த நம்பரில் இருக்கக்கூடிய இருபத்தேழு தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தொம்போது எழுபத்தேழு தொண்ணூத்தொம்போதுங்க நம்பரை ஃபாலோ பண்ணுங்கள். இதில் ப்ளூ கலர் கட்டத்தில் இருக்கிறது ஆல்ரெடி வந்த ரிசல்ட்டு. இந்த இருபத்தேழு தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தொம்போது எழுபத்தேழு தொண்ணூத்தொம்போது ட்ரை பண்ணுங்கள். அட்லீஸ்ட் தினமும் ஒரு செட்டாவது ட்ரை பண்ணிட்டு வாங்க. பிக் பே பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா அஞ்சு செட்டாவது மினிமம் ஒரு நாளைக்கு அஞ்சு செட்டுங்கிற மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிட்டு வாங்க. நல்ல வின்னிங் கிடைக்குன்னு சொன்னோம். நேற்றையோட ரிசல்ட் வந்து சரிங்களா, முந்த நாளோட ரிசல்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நைன் ஃபோர் நைன். இந்த சரியாக அந்த நாலு நம்பர் மட்டும் எடுத்து அஞ்சு நம்பர் எடுத்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நைன் ஃபோர் நைனில் டபுள் நைன் கண்டிப்பாக உங்களுக்கு பாஸ் ஆகிருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இதுதான் ஃபாலோ பண்ணுறது. ஒரு விஷயத்தை வந்து நம்ம எந்த அளவுக்கு கரெக்டாக ஃபாலோ பண்ணுறோங்கிறது இருக்குது. நான் இதை வீடியோ சொல்லும்போது என்ன சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு ஏழு ஒன்பதில் அதிகபட்சமாக இந்த ரிசல்ட்டு வரலை. ஆனால் இந்த மாதம் சைபர் மூணு அஞ்சில் தான் அதிக ரிசல்ட் வருது. இந்த நம்பர் இந்த மாதத்தை இறுதிக்குள்ளே இந்த நம்பரில் ஒரு நம்பரை ஏபிபிசிஏசியில் இந்த க்ரீன் கலர் கட்டத்தில் இருக்கக்கூடிய எண்கள் வரலைன்னா அடுத்த மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து இந்த ரெண்டு ஏழு ஒன்பதை தினமும் ஆல் போர்ட்லேயும் நீங்கள் ஏபிபிசிஏசிலையும் இந்த நம்பரை ட்ரை பண்ணிகிட்டே வாங்க அப்படிங்கிறத வீடியோவில் சொல்லியிருந்தேன். வீடியோவை பார்க்காத நண்பர்கள் அந்த வீடியோவை பாருங்கள். மாத தொடக்கத்தில் இந்த ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிறது சிறந்த நம்பராக இருக்கும். ஓகேங்களா? அந்த அந்த நம்பரை மட்டுமே இந்த ஏபிபிசிஏசி எண்களில் ஆறு நம்பரும் அதற்குண்டான டபுள்ஸ் நம்பரையும் ஒன்பது நம்பரையும் சாலிடாக நீங்கள் ட்ரை பண்ணுற பட்சத்தில் நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும். ஒரு சில நண்பர்கள் ரெண்டு ஏழு ஒன்பதை ரெகுலராக பயன்படுத்துங்க. இன்னொருத்தர் என்ன பண்ணுங்கள், சைபர் மூணு அஞ்சுங்கிற பேட்டர்னையும் பயன்படுத்துங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். இதற்கான ட்ரிக் வீடியோ நாளைக்கு காலையில் கண்டிப்பாக வரும். இது த்ரீ டிஜிட் ட்ரிக்குக்கான வீடியோ. அதில் வந்து ஃபாலோ அப் நம்பரும் நான் தரேன். அந்த நம்பரை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல வின்னிங் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள் வீடியோவில் சொல்லும்போது நீங்கள் நோட் பண்ணி வைக்கிறது ரொம்ப சிறந்த விஷயமா இருக்கும். இது உங்களுக்கு நல்ல விதமாகவும் இந்த வின்னிங் கிடைக்க வாய்ப்பாக இருக்குங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? இன்றைக்கி என்ன விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா, six eight double nine zero ஃபோருங்கிறது இன்றைக்கான கேஎல் லாட்டரியில் மூணு எட்டுக்கு ஒளி வெளி வெளியான முதல் ரிசல்ட்டு. சரிங்களா? அறுபத்தெட்டு தொண்ணூத்தொம்பது சைபர் நாலு அப்படிங்கிறது கேரளா லாட்டரியில் இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் அனௌன்ஸ் பண்ணாங்க. சரிங்களா? காருண்யா ப்ளஸில் இந்த நம்பர் தான் இன்றைக்கி ஃபஸ்ட் ப்ரைஸ். ஓகேங்களா? இதில் என்ன நம்பர் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். நைன் ஜீரோ ஃபோர் த்ரீ டிஜிட்டில் நைன் ஜீரோ ஃபோர் அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குது. இந்த நம்பர் என்ன நம்பர்? இந்த நம்பருக்கான ட்ரிக் வீடியோ தான் நாளைக்கு வரும். கண்டிப்பாக வந்து அந்த நம்பரை எப்படி இதே இதே பேட்டர்னில் இந்த நைன் ஜீரோ ஃபோர் வந்துச்சு.
ஓகேங்களா? நைன் ஜீரோ சிக்ஸ்னு இந்த மாதம் ஒரு ரிசல்ட் வந்துச்சு. இந்த மாதம் நைன் ஜீரோ சிக்ஸ்னு ஒரு ரிசல்ட் வந்துச்சு. நைன் ஜீரோ ஃபோர்னு ஒரு ரிசல்ட் இன்றைக்கி வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ எந்த நம்பர் அடுத்த ஒரு நம்பர் வரும் அப்படிங்கிறத இன்றைக்கான ட்ரிக் வீடியோ இந்த ஒரு நாலு நாள் ஃபாலோ பண்ணக்கூடிய இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று இந்த நாலு நாட்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய ட்ரிக்கு இந்த நம்பர் தான் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ட்ரிக் வீடியோ கண்டிப்பாக நாளைக்கு காலையில் போடுறேன். அதை கண்டிப்பாக பாருங்கள். அனைவரும் அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்ல வெற்றி கண்டிப்பாக உண்டு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இது என்னோட சிறந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய சிறந்த மெத்தடு தான். ஓகேங்களா? அதனால் வந்து இதுதான் வரும், இது வராதுன்னு யாராலையும் சொல்லவும் முடியாது, அந்த மாதிரி கொடுக்கவும் முடியாது அப்படிங்கிறத சொல்கிறேன். யாராலையும் இன்றைக்கி வரக்கூடிய நம்பர் இதுதான் அப்படின்னு ஃபைண்ட் அவுட் பண்ணி எடுக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக நல்ல கணிப்பாளர்களாக இருப்பாங்க. ஆனால் ஏமாற்றக்கூடியவர்கள் நிறைய பேர் நிறைய போலியான ஆப்பு, போலியான வந்து விஷயங்கள் எல்லாத்தையுமே பதிவிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா வின்னிங் வந்ததுக்கு பிறகு ஷேர் கொடுங்க, இதை வந்து நீங்கள் பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஏமாத்துறாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்க வேண்டாம். என்னுடைய நண்பர் யூடியூப் சேனல் வச்சுருக்காரு, மிகச்சிறந்த யூடியூப் சேனல், நிறைய ஃபோர் டிஜிட் வின்னிங் கொடுத்துருக்காரு. அவருமே இதை பற்றின தகவல்களை நேற்று வீடியோவில் சொல்லியிருக்காரு. அதை நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். சரிங்களா? ஹெல்பிங் ஹேண்ட் சோசியல் அவேர்னஸ் அப்படிங்கிற அந்த சேனல் என்னுடைய நண்பருடைய சேனல். அந்த சேனலில் வரக்கூடிய விஷயங்களை நீங்கள் பொறுமையாக கவனிச்சிங்கன்னா ஃபோர் டிஜிட்டுக்கான நல்ல பேட்டர்ன்கள் கிடைக்கும். சரிங்களா? நானும் அதே பேட்டர்னில் போடுறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. நிறைய பேருக்கு தெரியல. ஒரு ஃபோர் டிஜிட் தரமான ஒரு வின்னிங் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான ஒரு பேட்டர்னில் தான் வின்னிங் வரும், இதுதான் வரும். ஓகேங்களா? இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த பேட்டர்னை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு விஷயங்கள் புரியும். ஏன் கால்குலேட்டர் மெத்தடு, ட்ரிக் மெத்தடுன்னு நிறைய விஷயங்கள் நம்ம போனாலும் ஒரு லாட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கான்செப்ட் இருக்குது. எந்த நம்பர் ரொட்டேஷன் ஆகுது, எந்த நம்பர் கான்செப்டில் வரும், இன்றைக்கி வந்து அப் டவுனில் எந்த நம்பர் ஏறுது, எந்த நம்பர் இறங்குது, நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணும்போதே அந்த நம்பர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோல்டிங்கில் வந்து அப்படியே நிற்கும். நல்லாவே பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? அப்போ மேலே கீழேங்கிறது தான் ஏறி இறங்கும். இது எல்லாமே கான்செப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு க்ளூ, ஒரு க்ளூ நம்பரை பேஸ் பண்ணிட்டு தான் இந்த மாதிரியான எண்கள் சுழலும் அப்படிங்கிறத சொல்கிறேன். சுழன்று அந்த ரிசல்ட்டுக்கான விஷயம் வந்து நிற்கும். ஓகேங்களா? அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா யாருக்குன்னு தெரியாது. அப்போ நல்ல ஒரு பேட்டர்ன் எடுக்கலாம். நேற்று விட்டு முந்தா நாள் நான் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். டபுள் செவன் கான்செப்ட்டுங்கிறது ஒரு முடிஞ்சது. டபுள் செவன் ஃபைவ் ஜீரோங்கிறது இந்த மாதத்திற்கான இந்த வாரத்திற்கான சண்டே நடைபெற்ற ரிசல்ட்டில் ஒரு நல்ல க்ளூவாக கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், முந்தா நாள் போட்டிருந்தேன். சரிங்களா? அந்த வீடியோவில் நான் என்ன சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு அப்படிங்கிறது பேட்டர்ன் முடிஞ்சிருச்சு. அடுத்து ஐம்பத்தஞ்சுங்கிற பேட்டர்னில் ரெண்டு ரிசல்ட் வந்துச்சு. அதுக்கப்புறம் தொண்ணூத்தொம்போதுங்கிற பேட்டர்னுமே வரும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி தொண்ணூத்தொம்போதுங்கிற பேட்டர்னில் தான் தொண்ணூத்தொம்போதுன்னு எடுத்திருக்காங்க. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன்றாம் அந்த சண்டே நடைபெற்ற Fifty fifty sorry friends, Akshaya ரிசல்ட்டில் Sunday நடைபெற்ற அக்ஷயா ரிசல்ட்டில் டிஏ போர்டை நீங்கள் சரியாக பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் வந்து வின்வினுக்கு அடுத்த ஸ்ரீசக்தியில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சுன்னு இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் புதன்கிழமை ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ராவை விட்டுட்டு வியாழக்கிழமை இன்றைக்கி ரிசல்ட் பாருங்கள், டபுள் நைன் இருக்கும். இது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒற்றைப்படை எண்கள். ஓகேங்களா? ஆட் நம்பர்ஸ், இது பேர் வந்து ஆட் நம்பர்ஸ்னு இங்கிலீஷில் சொல்கிறேன். ஒற்றைப்படை எண்கள் எழுபத்தி ஏழுங்கிறது ஒத்தப்படை, ஐம்பத்தஞ்சுங்கிறது ஒத்தப்படை எண், எழுபத்தி ஏழுங்கிறதும் ஒத்தப்படை எண். இந்த ஒத்தப்படை எண்களில் பெண்டிங் இருக்கக்கூடிய ரெண்டு ஒத்தப்படை என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டபுள் த்ரீயும் டபுள் ஒன்னும். இந்த ஒன்று எப்போ க்ளோஸ் பண்ணுவாங்களோ அன்றைக்கி கண்டிப்பாக டிஏ போர்டில் டபுள் ஒன் வச்சு ஒரு வின்னிங் வரும். அதை நல்லா வந்து செக் பண்ணி பாருங்கள். நிறைய பேட்டர்னில் நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். ஒன்று ரொம்ப நாளாக பெண்டிங் இருந்ததுன்னா டிஇ போர்டில் வந்துட்டு ஏ போர்டையும் கொண்டு வரும். அப்போ டபுள் ஒன்றுங்கிறது டிஏ போர்டில் ஒரு நம்பர் வரும். அந்த நம்பர் கண்டிப்பாக இந்த மாதம் வரலைனாலும் அடுத்த மாதம் நடைபெறக்கூடிய ஓணம் பம்பர், ஓகேங்களா, ஓணம் பம்பருக்கான ரிசல்ட்டில் டபுள் ஒன்றுங்கிறது டிஏ போர்டாக வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். டிக்கெட் செலெக்ஷன் பண்ணக்கூடிய நண்பர்கள் டிஏ போர்டில் ஒன்று ஒன்றுங்கிற மாதிரி எண்கள் இருந்ததுன்னா எடுத்து கண்டிப்பாக வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? இந்த நைன் ஜீரோ ஃபோர் எப்படி ரிசல்ட் வந்துச்சு, நம்ம என்ன நம்பர் ஆல்ரெடி கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த நம்பர், ஓகேங்களா, இந்த நம்பர் இன்றைக்கி வீடியோ நான் போடலை, பட் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் இந்த இடத்த போட்டிருந்தேன். சரிங்களா? கம்யூனிட்டி போஸ்ட்டில் இந்த போஸ்ட்டை நான் போட்டுட்டு சரியாக ரெண்டரை மணிக்கு நான் போட்டேன். சரிங்களா? யாரும் தவறாக நினைக்க வேண்டாம், ரெண்டரை மணிக்கு தான் நான் போட்டேன். அந்த அதனோட ஸ்க்ரீன்ஷாட் கூட ஆல்ரெடி நீங்கள் அந்த வீடியோ அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு முப்பத்தஞ்சு ரெண்டு முப்பத்தாறு அப்படிங்கிறது தான் இருக்கும். லாஸ்ட் மினிட்ல கூட உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பேட்டர்னை தரணுங்கிறதுனால தான் நான் அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். இந்த பேட்டர்ன் ரெண்டாயிரத்தி பதினாறு சார்ட்டு. இதில் வந்து நான் பர்டிகுலராக இந்த செப்டம்பர் மாதம் நேற்று வந்த ரிசல்ட் வந்து double nine two four double sorry two nine nine four, ஓகேங்களா, two nine four nine sorry friends two nine four nine. இப்போ நான் லாஸ்ட்டாக கூட சொன்னேன் உங்களுக்கு டிஏ போர்டு வந்து டபுள் நைன் வந்துச்சுன்னு. பட் வந்து டிஏ போர்டு இல்லை, ஏ ஏ போர்டும் சி போர்டும் டபுள் நைன். அப்போ அந்த கான்செப்ட் அதுதான், நான் தவறாக சொல்லிட்டேன், சாரி ஃப்ரெண்ட்ஸ். கான்செப்ட் வந்து டபுள் நைன் அப்படிங்கிற ஒற்றைப்பட கான்செப்ட் தான். ஓகேங்களா? இந்த இடத்துல நான் பர்டிகுலராக இந்த இடத்த மார்க் பண்ணிட்டு தான் இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய நம்பர்ஸு சிறந்த எண்களாக இன்றைக்கி வரணும்னு நினச்சி நான் போட்டேன். ஓகேங்களா? இந்த இடத்த நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும், நைன் டூ நைன் ஃபோர்னு இருக்கக்கூடிய எண்களில் மேலே வந்து சைபர் ரெண்டு அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும், க்ளூ நம்பர். ஓகேங்களா? நான் மென்ஷன் பண்ணலை பாருங்கள். கீழே வந்து என்ன போட்டிருக்கேன், பதிமூணு அப்படிங்கிற க்ளூவில் சரியாக ஒன்றுங்கிற நம்பருக்கு கீழே தான் ஒன்று ஆறு அஞ்சு ஏழு எடுத்தேன். மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த டூ நைன் ஃபோர் நைன் ரிசல்ட்டில் மேலே சைபர் ரெண்டு, கீழே நான் என்ன க்ளூ எடுத்திருக்கேன், பதிமூணு அப்படிங்கிற க்ளூவில் ஒன்றுக்கு கீழே ஒன் சிக்ஸ் ஃபைவ் செவன் எடுத்து தான் இந்த பேட்டர்னை இந்த இடத்துல போட்டேன். இந்த கான்செப்டில் தான் இன்றைக்கி நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிற மாதிரி நான் போட்டேன். பட் வந்து பார்த்திங்கன்னா எந்த நம்பர் வந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நான் உங்களுக்கு சொன்னேன் ஆறு மூணு ஆறாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதிக்குள்ளாக இந்த நம்பரை ஃபாலோ பண்ணிவிடுவாங்க, நல்ல வின்னிங் கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன். இதில் நாற்பத்தி ஏழு பாஸ் ஆகிருக்கு, எழுபத்தி நாலு பாஸ் ஆகிருக்கு, சைபர் அஞ்சு பாஸ் ஆகிருக்கு, நாற்பது நாற்பத்தி ஒன்று பதினாலுங்கிற பேருமே பாஸ் ஆகிருக்கும், நாற்பத்தேழு எழுபத்தி நாலுங்கிறதுமே பாஸ் ஆகிருக்கும். சார்ட்டில் செக் பண்ணி பாருங்கள், இருபத்தி ரெண்டுங்கிற நம்பருமே பாஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? அப்போ இதில் பேலன்ஸ் இருக்கக்கூடிய எண் வந்து எழுபத்தி ஏழு பதினேழு எழுபத்தொன்று முப்பத்தி மூணு இந்த நம்பர்லாம் ஃபாலோப்பில் இருக்குது. முடிஞ்சவங்க நான் சொல்லக்கூடிய நம்பரை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து நான் போட்டேன், இதில் இருக்கக்கூடிய எண்களை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்னு சொன்னேன். இந்த நம்பரில் இன்றைக்கி ஃபாலோப்பில் நிறைய பேர் இன்றைக்கி ரெண்டு மூணு பேர், நிறைய பேர்னு சொல்ல முடியாது, ரெண்டு மூணு பேர் என்னோடய குரூப்பில் நைன் ஜீரோ ஜீரோ நைன் பேரை மட்டும் எடுத்து இன்றைக்கி வின்னிங் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த நைன் ஜீரோ இன்னி ரிசல்ட்டில் ஏபியில் பாஸ் ஆகிருக்கு. சரிங்களா? ஏபியில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து நம்ம சேனலுக்குள்ளே போயிடலாம். இது நம்ம சேனலோட லோகோ. சரிங்களா? இது எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த சேனல் பாருங்கள். அடுத்து நம்ம சேனல் நடைபெறக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே இதன்படி தான் நடக்குது. இந்த டிஸ்க்ளைமரில் வந்து the information provided in this video is for educational and informational purpose only அப்படிங்கிற கான்செப்டில் ஒரு வீடியோ நான் ரெடி பண்ணி எப்பயுமே போட்டுட்ருக்கேன். இதுதான் இதன்படி தான் நம்ம வீடியோ நடக்குது. சரிங்களா? இந்த கேரளா லாட்ரி கணிப்புகள் மட்டும் கேரளா மாநிலத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் நண்பர்களுக்கு மட்டுமே இது வழங்கப்படுகிறது. ஓகேங்களா? அதையும் நான் சொல்லிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை டச் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சிறந்த பேட்டர்னில் சிறந்த வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். ஓகேங்களா? அதனால் நம்ம கேரளா லாட்ரியில் நீங்கள் புக்கிங் பண்ணக்கூடிய ந நண்பர்கள் யாராக இருந்தாலும் சிறந்த ஒரு நல்ல நன் நட்பு ரீதியான ஒரு சேனல் நம்மளோட சேனல். நம்ம சேனலில் நடைபெறக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுக்கு எல்லா சூட்சமமான விஷயங்கள் கூட நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு புக்கிங் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேங்களா? நம்பகத்தன்மையான நல்ல நண்பராக இருக்கிறதுனால தான் நம்ம சேனலில் ரொம்ப நாட்களாக நம்ம புக்கிங் ஏஜென்ட்டுன்னு யாரையும் கொடுக்கல. பட் இந்த ஏஜென்ட், இந்த நண்பர் நமக்கு ரொம்ப பழக்கமுள்ள நண்பர். நீங்கள் நம்பி இவர்கிட்ட புக்கிங் செய்யலாம். புக்கிங் பண்ணிவிட்டு மூணு எட்டுக்கு ரிசல்ட் வந்த அரை மணி நேரத்தில் உங்களுக்கு எவ்வளோ பெரிய வின்னிங் அமௌண்ட்டாக இருந்தாலும் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். முடிந்தவர்கள் eight four two eight five six seven two one two அப்படிங்கிற நம்பருக்கு புக்கிங் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட புக்கிங்கை நீங்கள் தரலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். முடிந்தவரை இந்த நம்பரை உங்கள் கான்டாக்ட் லிஸ்ட்டில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் புக்கிங் கொடுக்கணும் கேரளா லாட்ரிக்கு அப்படின்னு சொன்னாலும் இவரை தொடர்பு கொண்டுட்டு நீங்கள் புக்கிங் கொடுக்கலாம். மிகச்சிறந்த நல்ல நண்பர், நல்ல ஒரு நண்பர் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். சரிங்களா? அதனால் புக்கிங் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்து இதுதான் இன்றைக்கான ரிசல்ட் வரும் அப்படிங்கிறத நான் ஒரு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் உங்களுக்கு வீடியோவில் தான் காட்டணும். கண்டிப்பாக நான் வந்து அதை ஸ்க்ரீன்ஷாட்டாக காட்டிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க கண்டிப்பாக நான் விட மாட்டேன். ஓகேங்களா? அதனால் இந்த விஷயத்தெல்லாம் நம்ம பார்த்துடலாம். நம்மளோட விஷயங்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிட்டேன். இப்போ நம்மளோட வீடியோவுக்குள்ளே நம்ம போகலாம். சரிங்களா? இதுதான் இந்த விஷயங்கள் தான் நம்ம இன்றைக்கி போட்ட வீடியோ. சரிங்களா? இந்த வீடியோவில் வந்து இந்த கான்செப்ட் இருக்குது. இது என்னென்ன கான்செப்ட் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வந்து மார்க்கிங்கில் கொடுக்கணும்னு நினச்சேன். பட் வந்து மார்க்கிங் ஒர்க் ஆகலை. பட் இந்த விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? இந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியாக இந்த இடத்துல தான் நான் உங்களுக்கு விஷயம் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் கொடுத்துருந்தது இந்த சைபர் ரெண்டு அப்படிங்கிற நம்பரை கொடுத்துருந்தேன். சரிங்களா? அப்போ இந்த சைபர் ரெண்டில் நேத்தியோட ரிசல்ட் வந்து டூ நைன் ஃபோர் நைன் அப்படின்னு வந்துச்சு. இந்த பதிமூணுங்கிற இடத்துல தான், இந்த கட்டத்தில் வெள்ளை கலர் கட்டத்தில் இருக்கக்கூடிய எண்களில் தான் நான் வந்து இன்றைக்கான கணிப்பு வரும்னு நினச்சேன். பட் வந்து அந்த ரிசல்ட் வந்து இன்றைக்கி nine nine zero sorry friends double nine zero four double nine zero ஃபோருங்கிற இந்த க்ளூ நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். மேலே வந்து ஜீரோ டூங்கிற நேத்தியோட க்ளூ நம்பரில் ஒரு double nine two double nine sorry two nine four nine அப்படின்னு ரிசல்ட் வந்துச்சு. இதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பதிமூணுங்கிற க்ளூவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ரிசல்ட் வந்திருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டபுள் நைன் ஜீரோ ஃபோர் வந்திருக்கும். ஓகேங்களா? கீழே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கான கணிப்பு இந்த இடத்துல வரலாம். ஜீரோ ஃபோருங்கிற டாப் க்ளூவில் three two two zero nine அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் ஒரு நம்பர் எடுத்திருக்கேன். இந்த நம்பரை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். த்ரீ டூ ஜீரோ நைன். ஓகேங்களா? அதற்கு பிறகு மேலே வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோருங்கிற க்ளூவில் டபுள் டூ த்ரீ நைன் அப்படிங்கிறது இருக்குது. இதில் நிறைய விஷயங்கள் நான் மார்க் பண்ணி வச்சேன். பட் டூல்ஸ் வந்து ஒர்க் ஆகலை. அதனால் உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு வந்து இந்த பாருங்கள் மேலே வந்து தெரியும்னு நினைக்கிறேன், நோ மோர் அண்டு அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ் கீழே காட்டுது. பட் வந்து தெளிவாக உங்களுக்கு விஷயத்தை சொல்லணும்னு நினச்சேன். பட் சொல்ல முடியலை. ஓகேங்களா? அதனால் நேற்று வந்து ரிசல்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முந்தா நாள் வந்த ரிசல்ட் வந்து double nine two nine four nine. ஓகேங்களா? முந்தா நாள் வந்த ரிசல்ட் வந்து டூ நைன் ஃபோர் நைனு. அந்த ரிசல்ட்டில் நைன் டூ நைன் அப்படிங்கிற நம்பர் இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நைன் டூ நைன் இருக்கும். அதே நம்பர்லேயே நைன் நைன் ஃபோர்னு இருக்கும். ஓகேங்களா? நேற்று வந்த ரிசல்ட்டு. ஓகேங்களா? நேற்று வந்த நேற்று வந்த ரிசல்ட்டில் காருண்யா ப்ளஸில் இதே நைன் ஃபோர் நைன் இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், இதுலேயும் நைன் ஃபோர் நைன் இருக்குது. முந்த நாள் வந்த ரிசல்ட்டில் இன்றைக்கி வந்த ரிசல்ட்லையும் இந்த நைன் ஃபோர் நைன் அப்படிங்கிற நம்பர் இருக்குது. ஓகேங்களா?
அப்போ எதிர்பார்க்கக்கூடிய இந்த இடத்துல த்ரீ டூ ஜீரோ நைன் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நைன் ஜீரோங்கிற நம்பர் இருக்குது. என்ன நம்பர் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் பாருங்கள், முந்த நாள் நடைபெற்ற ரிசல்ட்டில் ஒன் ஒன்பது ரெண்டு ஒன்பது நாலு அப்படின்னு இருக்குது. இதில் என்ன நம்பர் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்பது இருக்குது, ரெண்டு நாலுங்கிற நம்பர் இருக்குது. ஓகேங்களா? ரெண்டு ஒற்றைப்படை எண்கள் ரெண்டு ஒன்பது இருக்குது, ரெட்டைப்படை எண்களில் ரெண்டு நாலு இருக்குது. சரிங்களா? இந்த இடத்துல பாருங்கள், நேற்று வந்த ரிசல்ட்டில் ஒன்பது ஒன்பதுங்கிற ரெண்டுமே ரெட்டைப்படை, சைபர் நாலுங்கிறது சாரி ஒன்பது ஒன்பதுங்கிறது ஒற்றைப்படை எண், சைபர் நாலுங்கிறது ரெட்டைப்படை எண். சரிங்களா? இந்த இடத்துல இருக்கக்கூடிய குழுவில் என்ன நம்பர் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது மூணுங்கிறது ஒற்றைப்படை எண், ரெண்டு சைபருங்கிறது இரட்டைப்படை எண். ஓ சரிங்களா? இந்த கான்செப்ட். அப்போ இந்த டாப் குழு வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு அப்படின்னு இருக்கும். முந்தா நாள் ரிசல்ட்டு சைபர் ரெண்டுன்னு இருக்கும். ஓகேங்களா? நான் இன்றைக்கி இந்த இடத்துல இருக்க பதிமூணில் தான் இன்றைக்கி மார்க்கிங் பண்ணி வீடியோ போட்டிருந்தேன். பட் இந்த சைடில் நம்ம சரியாக பதிமூணுன்னு பார்த்துருந்தா இந்த நைன் நைன் டூ நைன் ஃபோருக்கு நைன் ஜீரோ ஃபோர் நைன் எக்ஸாக்டான ஒரு ஃபோர் டியை எடுத்திருக்கலாம். ஆனால் க்ளூ நம்பர் இந்த ஜீரோ டூங்கிற டாப் க்ளூவில் இந்த இடத்துல இருந்து பதிமூணுங்கிற இந்த இடத்துக்கு வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ சைபர் நாலுங்கிறது அடுத்த நம்பராக க்ளூவாக இறங்கினால் இந்த இடத்துல வரலாம். மேலே ஏறினிச்சுன்னா டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிற க்ளூ நம்பரில் இந்த இடத்துல வரலாம். இந்த நம்பரில் என்ன கான்செப்ட் இருக்குதுன்னு பாருங்கள். இந்த இடத்துல நான் ரெட் கலர் மார்க்கிங் போட்டிருக்கேன், நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். மேலே இருக்கக்கூடிய நம்பரில் டூ டூ த்ரீ நைன் இருக்குது. ஓகேங்களா? டூ டூ த்ரீ நைன் இருக்குது. இதில் ரெண்டு ரெட்டைப்படம் இருக்குது, ரெண்டு ரெண்டு இருக்குது, மூணு ஒன்பதுங்கிற ரெண்டு ஒத்தப்படம் இருக்குது. இந்த இடத்துல கணிப்பு எடுத்தோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒன்பது மூணுங்கிற ஒற்றைப்படை எண் இருக்குது, ரெண்டு ஜீரோங்கிற ரெட்டைப்படை எண் இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த கான்செப்ட் பிரகாரம் இந்த எண்கள் இப்படியாகப்பட்ட பேட்டர்னில் பயணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த இடத்த முக்கியமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைங்க. இதில் நான் மார்க்கிங் நிறையா போட்டு வச்சுருந்தேன். பட் ரொம்ப தெளிவாக உங்களுக்கு நான் விஷயத்தை சொல்லணும்னு நினச்சேன். சரிங்களா? அப்போ இந்த மாதம் உங்களுக்கு ஃபாலோ அப் நான் கொடுக்கக்கூடிய இரண்டு எண்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர் ஒன் ஜீரோ நைனும் ஃபோர் ஒன் நைன் ஜீரோவும். இந்த நம்பரை இந்த நாலு நாட்கள் கண்டிப்பாக ஒரு செட்டு ட்ரை பண்ணிகிட்டே வாங்க. அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி வரைக்கும் இந்த ஃபோர் ஒன் ஜீரோ நைனும் ஃபோர் ஒன் நைன் ஜீரோவும் கண்டிப்பாக ஏதோ ஒரு ரிசல்ட்டில் வரணும். ஓகேங்களா? ஏதாவது ஒரு ரிசல்ட்டுன்னு சொல்கிறேன். பட் வந்து இந்த நம்பர் ஃபோர் டியில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஓகேங்களா? இது என்னோட பெஸ்ட்டான ஒரு follow up number four one zero nine. சரிங்களா? த்ரீ டிஜிட்டில் ஃபாலோ பண்ணக்கூடியவங்க இந்த தொள்ளாயிரத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி எட்டு இந்த நம்பரை ஃபாலோ பண்ணுங்கள். இதற்கான ட்ரிக் வீடியோ தான் நாளைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தருவேன். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம சிங்கிள் ஷாட்டாக கொடுக்கக்கூடிய இரண்டு எண்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா three two zero nine two nine two three. ஓகேங்களா? Three two zero nine two nine two three, nine three two zero three nine two zero. இந்த நாலு நம்பர் இன்றைக்கான ஃபோர் டிஜிட்டு நம்பராக கணிப்பு எடுத்திருக்கேன். இந்த நம்பரை நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஒன் ஜீரோ நைனும் ஃபோர் ஒன் நைன் ஜீரோவும் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னிலேருந்து தினமும் ஒரு செட்டு ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த பேட்டர்னை ரொம்ப ரொம்ப நான் கன்வீனியண்ட்டாக உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக புரியும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து இந்த டூல்ஸ் மார்க்கிங்கில் நான் ரெடி பண்ணி வச்சேன். பட் வந்து அதை கரெக்டான ஒரு டைமில் வந்து இது ஒர்க் ஆகலை. அதனால் உங்களுக்கு ரொம்ப கிளியராக உங்களுக்கு விஷயத்தை புரிய வச்சுருப்பேன். மேலே பார்த்தீங்கன்னா முந்தின நாள் வந்து ரிசல்ட்டில் ஜீரோ ரெண்டுன்னு இருக்கும், ஜீரோக்கு கீழே ரிசல்ட் இருக்கும். அடுத்து ஒன்று மூணுன்னு இருக்கும், அதில் ஒன்றுக்கு கீழே ரிசல்ட் இருக்குது. அப்போ ஜீரோ ஒன்று இந்த இடத்துல நாலு அப்படின்னு முடியலாம். ஓகேங்களா, நாலுன்னு முடியலாம். அல்லது இந்த இடத்துல ஜீரோ ஜீரோவில் ரிசல்ட்டு, இங்கே டாப்பில் ஒன்றில் ரிசல்ட்டு, மேலே போனால் ரெண்டில் ரிசல்ட்டு. அப்போ ஜீரோ ஒன்று ரெண்டு அப்படிங்கிற மாதிரி பேட்டர்னில் டாப் க்ளூவில் மேட்ச் ஆகலாம். ஓகேங்களா, அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எண்கள் என்னென்னு பாருங்களேன். ஜீரோ ரெண்டு, அப்போ ஜீரோ ரெண்டு, ஜீரோக்கு அடுத்த நம்பர் ஒன்று, ரெண்டுக்கு அடுத்த நம்பர் மூணு. அப்போ பதிமூணுங்கிறதுல இந்த ரிசல்ட் இன்றைக்கி வந்துச்சு. ஓகேங்களா, அப்போ ஜீரோ நாலு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு நாலுங்கிற மாதிரி இந்த நம்பரில் ரிசல்ட் வரலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா, அதனால் இது ஒரு பெஸ்ட்டான கணிப்பு. பட் விஷயங்கள் இதுதான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ரொம்ப கிளியராகவும் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி ரொம்ப ஏர்லியராக வந்து உங்களுக்கு இந்த வீடியோ பதிவிடுறேன். முடிந்தவர்கள் இந்த பேட்டர்னை பயன்படுத்தி பாருங்கள். நல்ல மெத்தடு, பட் வந்து நல்ல ஒரு வின்னிங் வாய்ப்பு கிடைக்கிற மாதிரியான ஒரு தகவலை தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரிங்களா, முடிந்தவங்க ஒரு செட் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். இதில் ஒரு சில விஷயங்கள் இருக்குது, சூட்சமமான கணிப்பும் இருக்குது. அது த்ரீ டிஜிட் ட்ரிக்கில் நாளைக்கு காலையிலக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.